துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்த JagdeepDhankhar கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி உடல்நலக் குறைவு காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவரின் ராஜினாமாவை தொடர்ந்து நாட்டின் புதிய துணை குடியரசுத் தலைவரை தேர்வு செய்யும் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அதன்படி பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ரகசிய வாக்கெடுப்பு முறையில் நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் மகாராஷ்டிர மாநில ஆளுநரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பாஜக மூத்த தலைவருமான CPRadhakrishnan வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அவருக்கு எதிராக congress தலைமையிலான இந்தியா கூட்டணியின் சார்பில் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி SudarshanReddy போட்டியிட்டார். மொத்தம் எழுநூற்றி எண்பத்தி ஓரு வாக்குகள் பதிவான நிலையில் வெற்றி பெற குறைந்தபட்சம் முன்னூற்று தொன்னூற்றி ஒரு வாக்குகள் தேவைப்பட்டன. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் CPRadhakrishnan தேவையான வாக்குகளை விட அறுபத்தி ஒரு வாக்குகள் அதிகமாக பெற்று மொத்தம் நானூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்றார். மறுபுறம் எதிர்க்கட்சிகளின் வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டிக்கு முன்னூறு வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. இதன் மூலம் CPRadhakrishnan தமிழகத்திலிருந்து மூன்றாவது துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில் இன்று காலை நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் ஜனாதிபதி DroupadiMurmu சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். எனினும் இந்த தேர்தல் முடிவுகள் எதிர்க்கட்சிகளுக்குள் பெரும் அதிருப்தி மற்றும் சர்ச்சையை கிளப்பியுள்ளன. காரணம் என்னவென்றால், congress தலைமையிலான இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த பதினான்கு எம்பிக்கள் தங்கள் கட்சி வேட்பாளரை விட்டு விலகி பாஜக வேட்பாளருக்கே வாக்களித்தது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதன் மூலம் congress கூட்டணிக்குள் கடுமையான உள்கிளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறு கட்சி மாறி வாக்களிப்பதற்காக கோடிகளில் பேரம் நடந்ததாகவும் அரசியல் வட்டாரங்களில் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் நானூற்று இருபத்தி ஏழு எம்பிக்கள் மட்டுமே இருந்த போதும் ஒய் எஸ் ஆர் congress கட்சியின் பதினோரு எம்பிக்கள் ஆதரவு அளித்ததால் மொத்தம் நானூற்று முப்பத்தி எட்டு ஓட்டுகள் கிடைக்க வேண்டிய நிலையில் நானூற்று ஐம்பத்தி இரண்டு ஓட்டுகள் கிடைத்திருப்பது எதிர்க்கட்சியில் நடந்த துரோகம் தெளிவாக காட்டுகிறது. இதன் விளைவாக CPRadhakrishnan வெற்றி பெற்றது பாஜகவுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் பெரும் வெற்றியாக அமைந்துள்ள நிலையில் எதிர்க்கட்சியான congress மற்றும் அதன் கூட்டணிக்குள் ஏற்பட்ட அதிருப்தி இந்திய அரசியலில் புதிய விவாதங்களுக்கு வழிவகுக்கிறது. மேலும் இது congress மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியின் தலைவர்களிடம் கடும் ஆவேசத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியா கூட்டணியில் உள்ள எந்த கட்சி எம்பிக்கள் கட்சி மாறி வாக்களித்தனர் என்று விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்தியா கூட்டணியில் உள்ள அந்த பதினான்கு எம்பிக்களையும் கருப்பு ஆடுகள் என்று congress மூத்த தலைவர்கள் விமர்சித்து வருகிறார்கள். அதோடு அந்த பதினான்கு எம்பிக்கள் யார் என்று கண்டுபிடிக்க ரகசிய விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. துணை ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரை ரகசியமாக வாக்களிக்கும் முறை கையாளப்பட்டதால் எம்பிக்கள் யாருக்கு வாக்களித்தனர் என்பதை கண்டுபிடிக்க இயலாது. எம்பிக்கள் வாக்களிப்பதை கட்டுப்படுத்தும் அதிகாரம் கட்சி கொறடாக்களுக்கு இல்லை என்பதால் சுதந்திரமாக எம்பிக்கள் வாக்களிக்க முடியும் என்ற நிலை இருந்தது.